நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்தின் வேண்டுகோளை ஏற்று ஏழை மாணவியின் உயர்கல்வி கனவை நிறைவேற்றியவருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மூலம் ஏராளமான ஏழை மாணவர்கள் தங்களின் உயர்கல்வி கனவை நிறைவேற்றி வருகின்றனர். இந்நிலையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்தின் வேண்டுகோளை ஏற்று மயிலாப்பூரை சேர்ந்த சீனிவாசன் ஒரு மாணவிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் காசோலை வழங்கி உதவி செய்தார்.
நியூஸ் செவன் அன்பு பாலம் மூலமாக ஒரு மாணவிக்கு கல்லூரி கல்லூரி ஃபீஸ் கட்டுற செலவு, அதாவது அப்பா தகப்பன் இல்லாத குழந்தைக்கு கட்ட வேண்டும் என்று எனக்கு அறி எனக்கு ஒரு செய்தி வந்தது. அதற்காக என்னால் முடிந்த உதவி ரூபாய் பதினைந்தாயிரம் காசோலையாக கொடுத்துள்ளேன். எல்லோரும் இது மாதிரி, எல்லோரும் என்றால் இல்லாதப்பட்ட குழந்தைகளுக்கு, கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, குடும்பத்துக்கு கொடுத்து உதவும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதே போல் கல்வி தானம் கொடுத்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும். என்னோட அன்பான வேண்டுகோள்.